பிரசவத்தின் போது தாய் இறந்ததால் உறவினர்கள் அதிர்ச்சியடைந்த நிலையில் மருத்துவமனையை முற்றுகையிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தவறான சிகிச்சை அளித்த நியூ லைஃப் தலைமை மருத்துவர் சுதா மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை பல்லாவரம் அடுத்த திருநீர்மலை பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்து ஐந்து வயதான மோகன்ராஜ். இவர் கட்டிட பணியாளராக பணிபுரிந்து வருகின்றார். இவரது மனைவி முப்பது வயதான சரண்யா நியாய விலைக்கடை ஒன்றில் பணிபுரிந்து வருகின்றார். இவர்களுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை உள்ள நிலையில் இரண்டாவது குழந்தையை பிரசவிப்பதற்காக சென்னை தாம்பரம் அடுத்த ராஜகீழ்ப்பாக்கம் பகுதியில் உள்ள நியூ லைஃப் என்ற மருத்துவமனையில் ஆரம்ப முதல் சிகிச்சை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு மருத்துவர்களை சென்று பார்த்த பொழுது அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளனர். மீண்டும் இன்று பிரசவ வலி எடுத்த நிலையில் மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். உடனடியாக மருத்துவமனையில் அனுமதித்து சுகப்பிரசவமாக பிறந்துவிட்டது என தெரிவித்துள்ளனர். மேலும் சற்று நேரத்தில் தாய் இறந்துவிட்டதாக கூறியதால் உறவினர்கள் ஆத்திரமடைந்து மருத்துவமனையை முற்றுகையிட்டனர். இதனால் ராஜகீழ்ப்பாக்கம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து சேலையூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து அவருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் காவல் நிலையம் சென்று மருத்துவமனை மீது புகார் அளித்தனர். புகார் அடிப்படையில் தற்போது காவல்துறையினர் மோகன்ராஜின் உறவினர்களிடம் தற்சமயம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
என்ன ஆச்சு இப்போ? என்ன
நேற்று வந்து பார்த்துட்டு போனதுக்கு நீங்கள் வர சொன்னாங்க ஐயா. இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணோம், வந்து அட்மிட் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இங்கே காலையில் வந்தாங்க. வந்து ரெண்டு மணி வரைக்கும், ரெண்டு மணிக்கு எனக்கு நான் வேலையில் இருக்கிறேன். ரெண்டு மணிக்கு தகவல் வந்தது, குழந்தை பிறந்தது, நார்மலாக குழந்தை பிறந்ததுன்னு தகவல் வந்தது. நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தோம். சந்தோஷமாக இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு இதுமாதிரி ரொம்ப ப்ளீடிங் ஆகுது, ப்ளீடிங் ஆகுதுன்னு சொல்லி வேறு எங்கே வெளியே ஹாஸ்பிட்டலுக்கு சேர்க்கணும் அப்படின்னாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களும் வந்துக்கிறாங்க, வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்னு தெரில, பல்சு கம்மியாயிடுச்சு அப்படின்றாங்களாம். குழந்தை என்ன பண்ணாங்களோ ஏது பண்ணாங்களோ தெரில. ஆனால் குழந்தை நல்லா அந்த புள்ளை என்ன பண்ணிக்கிறாங்க சார். கண்டிப்பாக அவங்க ஏதோ பண்ணி தான் என் என் புள்ளைய கெடுத்து இது பண்ணிட்டாங்க சார்.
நல்லா நடந்து தான் போனாங்க உள்ள ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டல் உள்ள.
நல்லா நல்லா இருந்தாங்க என் பொண்ணு, நல்லா இருந்தாங்க என் பொண்ணு நல்லா இருந்தாங்க சார்.
கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு, கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணிடலாம்னு சொன்னாங்க.
நல்ல மாதிரியா இருந்துச்சு. நேற்று கூட பார்த்துட்டு வரேனே, நல்லா நல்ல மாதிரியா நல்ல மாதிரியா இருந்தது.
இப்போ வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா வேணாம், நார்மலே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வெளியே எங்ககிட்ட வெளியே எங்கிட்ட பர்மிஷனும் கேட்கல.
ஆனால் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க நல்லா இருந்தது. ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாக்கா ஒன்றும் இருந்திருக்கா சார். இவங்க குழந்தை பிறந்ததுக்கு இது பண்ணியிருந்தா அவங்க ஏதோ அமுத்தி அமுத்தி கீத்தி நாஸ்தி பண்ணி குழந்தைய இப்போ நாஸ்தி பண்ணிட்டாங்க சார். என் பிள்ளைய சாவ வச்சிட்டாங்க. குழந்தைய அநியாயமாக இந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ ரொம்ப அநியாயம் பண்ணி விட்டாங்க. ரொம்ப அநியாயம் விட்டு இப்போ பேச பேசுறதுக்கே வர மாட்டேறாங்க, ஓடுறாங்களா அவங்களா டாக்டர் அவங்களா அவங்க டாக்டரா?
இது சுதா மேடம் தான் கேட்டாலும் பதிலும் இல்லை,
ஆ என்ன ஹாஸ்பிட்டல் இது, என்ன டாக்டரு,
கேட்டாலும் ரெஸ்பான்ஸும் இல்லை. அவங்க பாட்டு இறங்கி நடந்து போயிட்டே இருக்காங்க.
என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒரு இதுக்கு ஒரு கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் சர்வெண்ட் அவங்க ஒரு ஒரு டென்ஷனில்
முடிஞ்சா கேஸ் கொடுத்துருங்கன்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்கன்றாங்க. இதுக்காக கூப்பிட்டு வந்தாங்க சேர்த்தானுங்க.
இல்லை ப்ரோ, அவங்க வந்து சிவில் சப்ளைல சூப்பரண்டாக ஒர்க் பண்ணுறாங்க.
சூப்பரண்டாக இருக்காங்க. சிவில் சப்ளை சூப்பரண்ட் அவங்க சாதாரண ஆள் கிடையாது.
ஓகேயா? கோபாலபுரம் தான் ஆஃபீஸ்.
கோபாலபுரம் கோபாலபுரம் தான் சிவில் சப்ளை சூப்பரண்டாக இருக்காங்க அவங்க.
ஓகே, ஸோ இறந்தவங்க இறந்தவங்க ஸோ மெடிக்கல் இஷ்யூவில் வந்து இப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து நாங்கள் முன்னாடி அப்டேட் பண்ணிட்டோம் அப்டேட் பண்ணிட்டோன்றாங்க.
இறந்தவங்க இறந்தவங்க
அது ஹஸ்பண்டுக்கும் எந்த அப்டேட்டும் கொடுக்கல, எங்களுக்கும் எந்த அப்டேட்டும் கொடுக்கல. நாங்கள் எல்லாம் காலையிலேருந்து இங்கே தான் இருக்கோம். இந்த பிரச்சனைங்கிறது எதுவும் சொல்லலை. குழந்தை பிறந்ததுன்னாங்க, ரெண்டு மணிக்கு குழந்தை பிறந்திருக்கு. எங்ககிட்ட காமிச்சது ரெண்டு இருபதுக்கு, இருபது நிமிஷம் குழந்தை காட்டல.
ஒரு லேடிஸு உள்ள அனுப்பல சார்.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, குழந்தை அழவே இல்லை, முப்பது செகண்டுக்கு அப்புறம் நாங்கள் வந்து பம்ப் பண்ணி தான் குழந்தை அழ வச்சோம். நாங்கள் சரி குழந்தை அழ வச்சுட்டாங்க. வெளியே வரும்போது குழந்தை அழுதுட்டு வந்தாங்கன்னு போலீஸ் கிட்ட சொன்னாங்க. தவிர்த்து எங்ககிட்ட குழந்தை அழுது வரல, நார்மலாக தான் குழந்தை வந்துச்சு. குழந்தை வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, திருப்பி க்ளீனிங் சொல்லி மேலே கொண்டு போனாங்க. எங்ககிட்ட சொன்னது க்ளீன் பண்ண போகிறோன்ட்டு. ஆனால் மேலே போய் ஒரு ஹாஃப் அன் அவர் என்ன சொல்கிறாங்க, குழந்தைக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு, நாங்கள் மேலே வந்து இன்குபேட்டரில் வச்சிருக்கோம், இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. மீன்வைல் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, அம்மாவுக்கு வந்து ப்ளீடிங் நிறைய ஆகிட்டே இருக்குது, இந்த இஷ்யூனால வந்து நாங்கள் வந்து அப்சர்வேஷன் வச்சிருக்கோம், மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் நாங்கள் வந்து வார்டுக்கு மாற்றிடுவோம். நாங்கள் ரெண்டரை மணிலேருந்து மூன்றரை மணி வரைக்கும் இதே டாபிக் தான் ஓடிட்டு இருக்கு. மூன்றரை மணிக்கு நாங்கள் வந்து கேட்குறோம், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க, இப்போ இன்னும் எங்களுக்கு மீன்ஸ் அந்த பேஷண்ட்டை காட்டவே இல்லை, என்னங்க காட்டுறீங்க, ஏதோ சொல்லுங்கன்னா எதுவுமே சொல்ல மாட்டேன்ட்டாங்க.
ஒருத்தர் கூட அனுப்பலை சார்.
ஏதோ சொல்கிறோம் ஏதோ சொல்கிறோம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை வந்து கூட்டு போயிட்டு சும்மா இந்த மாதிரி பாருங்க செக் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு செகண்ட் பார்த்துட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நாலரை மணிக்கு சொல்கிறாங்க ரொம்ப சிவியராக இருக்குது, ஏதோ வந்து ஃப்ளூடிக் வந்து உள்ள லங்கில் வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு, ஹார்ட்டுக்கு போய் அஃபெக்ட் ஆயிடுச்சு, பிளட் வந்து கிளாட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு கதை கொடுத்தாங்க. சரி ஓகே சார், என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இப்போ அந்த ஃபெசிலிட்டிஸ் எங்கள் ஹாஸ்பிட்டலில் கிடையாது, எங்கள் பிரசாந்த் ஹாஸ்பிட்டல் சொல்லி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம், நீங்கள் அங்கே வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. இது சொன்னது மூணே முக்கால் மணி. மூணே முக்கால் மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் ஒரு சீரியஸான ஒரு பேஷண்ட்டுக்கு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரமாக நாங்கள் ப்ரெஷர் பண்ணுறோம், எந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. நாலரை மணிக்கு வந்து ஆம்புலன்ஸ் வருது. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பார்த்துட்டு இது ரொம்ப சீரியஸாக இருக்குது, எங்களால் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது, ஏன்னா லைஃப் சப்போர்ட் கிடையாது, ஆம்புலன்ஸ்ல அந்த ஃபெசிலிட்டிஸ் கிடையாதுங்க, எங்களால் பண்ண முடியாதுன்றாங்க. நாலரை மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள பிபி கம்மியாகுது, பல்ஸ் கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சிபிஆர்லாம் பண்ணுறாங்க. எல்லாம் பண்ணிட்டு அஞ்சு அஞ்சு பத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து இப்போ இறந்துட்டாங்க, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாங்க. மூன்றரை மணிக்கு எங்ககிட்ட வந்து நல்லா இருக்காங்கன்னு சொன்னவங்க அஞ்சு மணிக்கு இறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. எப்படிங்க இறந்தாங்க, என்ன இறந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் உள்ளே போய் கேட்டால் ரொம்ப ஹார்ஷாக பேசுகிறாங்க. இனிஷியலாக நாங்கள் வந்து என்ன சொன்னோம், இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஃபஸ்ட்டு சொல்லவே கிடையாது. நார்மலாக போய் கேட்கும்போது ரொம்ப ஹார்ஷாக பேசினாங்க, வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு அட்வொகேட்டோட நான் போய் லைனில் போய் பேசும்போது தான் ரீசெண்டாக பேசினாங்க, சார் இந்த மாதிரி இஷ்யூ நடந்தது, இந்த ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்துச்சு. அப்போ தான் கேட்டோம், இந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க, முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே. நார்மல் டெலிவரி சிசேரியன் டெலிவரி நேற்று சொன்னாங்க, இன்னைக்கு காலையில் வந்து நார்மல் டெலிவரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நார்மல் டெலிவரிக்கு மூவ் பண்ணியாச்சு.
நார்மல் டெலிவரி என்ன?
நார்மல் டெலிவரி பண்ணவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி இஷ்யூஸ் நடக்கும்னு கேட்டால், பத்து லட்சத்தில் யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி இஷ்யூ நடக்கும், அது ரொம்ப ரேரான கேஸு அப்படின்னு. அது சம்திங் ஏதோ அந்த ஏதோ ஃப்ளூடிக் ஆசிட் ஏதோ சம்திங் வந்து லங்ஸ்லையும் ஹார்ட்லையும் வந்து மிக்ஸ் மீன்ஸ் அந்த ஆசிட் உள்ளே போயிடுச்சு அப்படின்னாங்க. அது கேட்டது ரொம்ப ரேராக நடக்குதுன்னா அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் நீங்கள் தான் வச்சிருக்கணும். கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து சிசேரியன் பண்ணுறபோது தான் இந்த இஷ்யூஸ் நடக்கும், நார்மல் டெலிவரிக்கு இந்த இஷ்யூஸ் நடக்காதுன்னாங்க. நார்மல் டெலிவரி இஷ்யூஸ் நடக்காதுன்னு சொன்னவங்களுக்கு வந்து ஏங்க இந்த மாதிரி நடந்தது, நீங்கள் ஏன் முன்னாடியே சொல்லலாம் கேட்டால், நாங்கள் வந்து அப்சர்வேஷன் வச்சுருந்தோம், எங்களுக்கு வந்து இதுதான் எக்ஸாக்டாக தெரியல, நாலஞ்சு டிசீஸ் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து டயக்னோஸ் பண்ணிட்டு இருந்தோம், பட் இதுதான் எங்களுக்கு வந்து ப்ராப்பராக இருக்குன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. போஸ்ட் அஞ்சு மணிக்கு மேலே தான் அவங்க வந்து கன்க்ளூட் பண்ணுறாங்க இந்த இஷ்யூ நல்லா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேங்க, என்ன பிரச்சனை நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஸ்டேஷனில் பார்த்துக்கோங்க, நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கோங்க, அதை பண்ணிக்கோங்க, இதை பண்ணிக்கோங்கன்னு ரொம்ப ஒரு மாதிரி மெடிக்கல் டெர்மினாலஜி பேசுகிறாங்க, ரொம்ப ஹார்ஷாக பேசிகிட்டு இருக்காங்க. ஈவன் அந்த பேஷண்ட்டோடைய அம்மாவுக்கு வந்து இது வரையும் காட்டவே கிடையாது, குழந்தையும் பார்க்கல. ஓகே, ஹஸ்பண்டு நான் மட்டும் தான் போய் பார்த்துருக்கோம் உள்ள, வேற யாரும் போய் பார்க்கல.
யாரையும் பார்க்க விடல ஐயா, யாரும் இல்லையே.
பாடி அவங்க இறந்துட்டாங்க, இறந்தவங்க வந்து இன்னும் காட்டவே கூட கிடையாது.
ஒரு.
உள்ள அலோவ் பண்ணவும் மாட்டாங்க. உள்ள போறாங்க, அதை லாக் பண்ணிக்கிறாங்க, லாக் பண்ண கதவு அதோட க்ளோஸ். நாங்கள் போய் அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி தட்டினதுக்கு அப்புறம் தான் ஒருத்தர் வெளியே வந்துட்டு சார் கொஞ்சம் எமர்ஜென்சியாக நாங்கள் கூப்பிடுறோம் கூப்பிடுறோம், இதுதான் இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்கு. வேற எந்த சப்போர்ட்டும் கிடையாது. இப்போ போய் நாங்கள் ஒரு ஒரு லீகலைஸாக போய் நாங்கள் போலீஸோட பேசுகிறோம், அப்போவுமே ப்ராப்பர் சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கல. சார் நீங்கள் எதா இருந்தாலும் நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க, நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். சார் எங்கள் மேலே அவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல சார். நாங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்கள் மேலே தான் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் என்ன எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க? நாங்கள் வந்து மிரட்டுறோம்னா எங்கள் வீட்டு பொண்ணு இறந்துருச்சுங்க, நாங்கள் கேள்வி கேட்குறோம், கேள்வி நீங்கள் பா கரெக்டாக பதில் சொன்னீங்கன்னா நாங்கள் எதுவும் உங்களுக்கு மிரட்ட போகிறோம், நாங்கள் உங்களுக்கு கேள்வி கேட்குறோம், நாங்கள் கேள்வி கேட்குறதே உங்களுக்கு மிரட்டுற மாதிரி நீங்கள் தோணுச்சுன்னா அது எப்படி கரெக்டாக இருக்கும்? இதை கேட்டதுக்கு பேகை மட்டும் கிளம்பி போயிட்டாங்க. டாக்டர் நேம் சுதா, டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, எந்த ஒரு ப்ராசஸும் கிடையாது. This is what happen.
உங்க பேரு நீங்க இறந்து.
நான் அவங்களுடைய பிரதர் தான், என் நேம் பிரசாத்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.